இவ்வளவு உருமாறுதல்கள் ஆகியும் அதன் கதிர்வீச்சின் தன்மை குறையவில்லை என்கிறான். எல்லாருக்கும் தெரியும் இந்த அணுக்கழிவை எங்க வைக்கிறதுன்னு தெரியல. அது நன்கு கட்டமைக்கப்பட்ட உலோக தகடுகளுக்கு வச்சு அதை வெல்டிங் வச்சு மூடி பல கிலோமீட்டர் பல ஆழத்திற்கு தோண்டி பூமியை மூடி வைக்கணுமா. அது ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு அதன் கதிர்வீச்சு குறையாதுங்கிற. எவனாவது ஒருத்த நாளைக்கு வீடு கட்டணும்னு நிலத்தை தோண்டினான்னு வச்சுக்க, மொத்த பேரும் சாக வேண்டியதுதான். இதை என்னன்னு கேளு, இந்த அணுக்கழிவை கர்நாடகால இருக்கிற இந்த தங்க சுரங்கம் காலியா இருக்கிற இடங்கள்ல புதைக்கலாமா அப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சான். மொத்த கட்சிக்காரன் அவன் கட்சி கொடி கீழே போட்டு, கர்நாடகா கொடி ஒன்று இருக்கு, கர்நாடகாக்கென்று ஒரு கொடி இருக்கு. அந்த நாட்டுல அமைச்சரோ சட்டமன்ற உறுப்பினரோ இந்திய அமைச்சரோ எவனா இருந்தாலும் தேசிய கொடிக்கு பக்கத்துல கன்னட கொடி கட்டி தான் பறப்பான், கட்சி கொடி கட்டி பறக்க மாட்டான். அவன் எல்லாரும் மொத்தமா வந்து தொலைச்சு புருவம்ட்டான். அங்க புதைச்சான். புதைக்கல, புதைக்கணுங்கிற கருத்தை விதைச்சதுக்கு. ஆனால் அதை இடிந்த கரையிலேயே புதைக்கலாம் என்ற கருத்தை சொன்னதுக்கு ஒரே ஒரு மகன்தான் எதிர்த்து களத்தில் நின்று போறான். எவனும் வரல, எவனும் வரல. இந்த பேரழிவை கொண்ட இவ்வளவு ஆபத்தை கொண்ட அணு உலையை எண்பத்தி ஆறில் வெடித்த அணு உலையை எண்பத்தி எட்டிலே ஒப்பந்தம் போட்டு இந்த மண்ணுக்கு கொண்டு வந்த மகன் ராஜீவ் காந்தி அவர்கள். அவர் கட்சிக்கு தான் நீ எந்த கை ஒப்பந்தம் போட்டுச்சோ அந்த கைக்கு தான் நீ ஓட்டு போட்டு உன் தலையில கொள்ளிய வச்சுக்கிட்ட. நல்லா நீங்க கவனிச்சுக்கணும். இந்த அணு உலை முதன் முதலில் வந்தது என் அன்பு உடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, கேரளாவுக்கு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கேரளாவுக்கு வரும்போது இந்த இடிந்த கரையில் அணு உலை இருக்கலாம், இருக்க வேண்டும், அதை மூட வேண்டாம் என்று இங்கே போராடிய காங்கிரஸ், இங்கே போராடிய கம்யூனிஸ்ட், ரெண்டு கட்சியும் சேர்ந்து கேரளாவுக்கு அணு உலை வரக்கூடாது என்று போராடினார்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் சிந்திக்கணும். அவன் சொன்னது, நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விடவும் உயிரோடு வாழ்வது முதன்மையானது என்று தடுத்துட்டான். ஏன் தடுத்தான்? அங்க நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தவன், நல்ல மான தமிழச்சி மாறு பால் குடித்த நம்மை போல ஒருத்தன் இல்லாதனால அங்க தூய மலையாளி இருக்கிறான். அவனை பெத்தவன் நல்ல உணர்வுள்ளவனா இருக்கிறான். அவன் மண்ணை காக்க அவன் போராடுறான். இங்க உனக்கு தலைவன் அப்படி வந்திருக்கானா பாரு, நீ போராடினா அதை தடுக்கலை இவனும் வழக்க போட்டு அதுக்கு பல தடவை நம்மளை கோர்ட் வாசலுக்கு நீதிமன்ற சிறைக்குமா அனுப்புறதுக்கு போராடிட்டு இருந்தான். இந்த தலைவர்கள் தான் இப்போதும் தேர்தலுக்கு வந்து உங்களை வாக்கு கேட்கிறார்கள். நீ மறுபடியும் எனக்கு போட வேணாம், நீ அவனுக்கே போடு. ஆனால் படுக்கும்போது வாயில ஒரு வாக்கரிசியை போட்டு படுத்துக்க, படுத்துக்க, எனக்கு போட வேணாம். எனக்கு போட்டு நீ என்னைக்கு என்னைக்கு போட போற நீ? நானும் பதினஞ்சு வருஷமா தான் கத்துறேன். இதுக்கு மேல பேசினா செத்துருவாயின்னு கூட டாக்டர் சொல்லிட்டான். ரொம்ப கத்தாதப்பா, ஏப்பா வெயில்ல போய் இப்படி சுத்துற அப்படின்னு. கூட பிறந்துட்டேன், உங்க கூட பிறந்துட்டேன், விட்டுட்டு போக முடியல, விட்டுட்டு போக முடியல.
காதலிச்ச பொண்ணு வேற ஒருத்தனை கட்டிட்டு போனாலும் மறக்க முடியாம தவிப்போம்ல, அப்படி தவிச்சிட்டு கிடக்கிறேன் உங்க மகன், புரிஞ்சுக்கிறங்க. அதுக்கப்புறம் ஸ்டெர்லைட்டு, நீ ஸ்டெர்லைட்டை கொண்டு வந்தது இந்த ரெண்டு கட்சிக்கு, ஜெயலலிதா அம்மையாருக்கு கருணாநிதிக்கு தெரியாம வேதாந்தா குடும்பத்துக்காரன் இந்த அனில் அகர்வால் வந்து நட்டு வச்சுட்டு போயிட்டானா? என்னை பெற்றவர்களை, என் உடன் பிறந்த தங்கி தங்கைகளை நட்டு வச்சுட்டு போயிட்டானா? இல்ல. இடம் எடுத்து கொடுத்த அயோக்கிய பையன் யாரு? இவங்க தான். திறந்து வச்ச அயோக்கிய பயலுக யாரு? இவங்க தான். போராடும் போது நம்மளை சுட்டு கொண்ட அயோக்கிய பயலுக யாரு? இவங்க தான். அவங்களுக்கு ஓட்டை போட்டு வலிமையை கொடுத்தது யாரு? இவங்க தான். இவங்க தான். அதாவது முட்டை பார்க்கலாம், கூமுட்டையை பார்க்க கூடாது. நம்ம நம்ம ஒரு தடவை தவறு செய்யலாம் என் உடன் பிறந்தார்களே, ஒவ்வொரு தடவையும் தவறு செய்யக்கூடாது. அது பைத்தியக்காரன் கூட செய்ய மாட்டான், செய்ய மாட்டான், செய்ய மாட்டான். இந்த அணு உலையை பத்தி பேசும்போது, இந்த ஸ்டெர்லைட்டை பத்தி பேசும்போது, ஸ்டெர்லைட் ஆ அது ரொம்ப பாதுகாப்பானது. ஒருத்தர்லாம் சொன்னாரு அணு உலை மேல விமானம் வந்து மோதினாலும் பாதுகாப்பானதுன்னு. நான் என்ன சொன்னேன், ஐயா ஒரே தடவை ஒரு பிளைட்ல ஏறி உட்கார்ந்து கொஞ்சம் மோதி காட்டுங்க ஐயா, எப்படி இருக்கு ஸ்டெர்லைட்டு. இதே கதை தான் அவங்க. தண்ணி கெட்டு போச்சு, மஞ்சளா வருது, குடிக்க முடியல, நுரையீரல தொற்று புற்று எல்லாம் வருது, நாங்க சாகுறோம், கண்ணெரிச்சல் வருது, மூச்சு திணறல் வருது சொன்னா நோ, பாதுகாப்பானது, பாதுகாப்பானது, பாதுகாப்பானது. பாதுகாப்பானவன் பேசுற அயோக்கிய பயல்கள் அந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு பக்கத்துல ஒரு பங்களாவை கட்டி வாழலாம், எங்களுக்கு நோ அப்செக்ஷன், ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாமிர தட்டுப்பாடு வந்து வரும், தாமிர தட்டுப்பாடு, தாமிர தட்டுப்பாட்டை பேசுகிற பெருமக்களே, தண்ணீர் தட்டுப்பாட்டை பற்றி ஏன் பேசல? காற்று நஞ்சாவது, நிலம் நஞ்சாவதை பற்றி ஏன் பேசல? அப்ப நான் செத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வாழ்ந்தால் போதும் என்று கருதுகிறீர்கள். என் வீட்டு இளவுக்கலாத உனக்கு என் ஓட்டு எதுக்கு? என் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத உனக்கு என் வாக்கு எதுக்கு என்று நீங்கள் முடிவெடுக்கவில்லை என்றால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க எனக்கு வாக்கரிசி போட்டு நிம்மதியா இருக்கலாம். இதை விடவெல்லாம் ஒரு மகன் கத்தி சாக முடியாது உங்களுக்கு. அதை நல்லா கவனத்தில் வச்சுக்கிறீங்க. இந்த ஸ்டெர்லைட் ஆலை போராடிய போது உன் உண்மையில நீங்க இதை மறந்து கடந்து போனீங்கன்னா மனிதர்கள் அல்ல, நாம் இறந்து போன பிணம். மனு கொடுக்கத்தான் போனார்கள் மாவட்ட ஆட்சியருக்கு. அந்த அதிகாரி ஒருவர் வந்து அல்லது ஒரு உதவியாளர் வந்து ஒரு அஞ்சு பேர் முன்னாடி வாங்க, மனுவை கொடுத்துட்டு போங்க என்று சொல்லியிருந்தால் போராட்டம் ஒண்ணுமே இல்லாமல் போயிருக்கும். அங்கே எந்த தலைவனும் இல்லை, எந்த கட்சி கொடியும் இல்லை, அது முழுக்க முழுக்க மக்கள் போராட்டம். எடுத்தவனை சுட்டுட்டான். இவர்கள் கலவரம் பண்ணுவார்கள் என்று எப்படி நீ அறிந்தாய்? தொலை தூரத்தில் இருந்து சுடுகிற குறிபார்த்து சுடக்கூடிய சினைப்பர் கருவியை எப்படி நீ முன்கூட்டியே தயாரித்து வைத்திருந்தாய்? ஒரு கலவரம் என்றால் என் அன்பு மக்களே, மரபு என்பது தண்ணீரை முதலில் பீச்சி அடிக்கணும், தடியடி நடத்தி கலைக்கணும். அது இடுப்பு கீழே காலில் கையில அடிச்சு கலைக்கணும், தலையில அடிக்கக்கூடாது, கலைக்கணும். தண்ணீரை பீச்சி அடிக்கணும், கண்ணீர் புகை குண்டுகளை வீசணும். அது என்ன பண்ணும்? புகை குண்டு வீச கண்ணு மட்டும் எரிச்சலாகும். ஒன்று கண்ணை கசக்கிட்டு ஓடுவான், இல்லை மயங்கி விழுந்துருவான். இதான் நடக்கும். இத்தனை முறைகள் இருக்கும்போது இது எதையுமே செய்யாம எடுத்தவனை எப்படி நீ சுட்ட?
இந்த கேள்வியை ஒருத்தராவது நீங்க கேட்கணுமா இல்லையா? தமிழ்நாட்டுல ஒரே ஒரு மகன், உங்கள் மகன் மட்டும்தான் திரும்ப திரும்ப கேட்கிறேன். சுட்ட சுட சொல்லி ஆர்டர் கொடுத்தது யார்? சுட சொல்லி உத்தரவு கொடுத்தது யார்? எங்கிருந்து வந்தது அந்த உத்தரவு? எங்கிருந்து வந்தது? உன் உயிரை பறித்தவனுக்கு நீ ஓட்டு போட்டால் நீ மானத்தமிழ் இனமா மரித்து போன பிணமா என்பதை நீ முடிவெடுத்துக, முடிவெடுத்துகின்ற நீ மறந்து விடுவாய், அது உன் இயல்பு. நினைவுபடுத்தி நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டியது என்னை போன்ற போராளிகளின் கடமை. அதை நான் செய்கிறேன், இந்த மகன் செய்கிறேன். அதை நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். அதனால இந்த வழக்கை எனக்கு பாருங்க, இந்த போராட்டத்துல பங்கேற்ற இதுக்கு ஆதரவா நின்ற யாரையும் கூப்பிட்டு விசாரிக்கல. அருணா ஜெகதீசனுங்கிற அந்த அம்மா மூணு மணி நேரம் என்னை தனியா எனக்கு சம்ம மன மனு அனுப்பி என்னை கூப்பிட்டு மூணு மணி நேரம் விசாரிச்சாங்க. நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். அந்த விசாரணையில வாசல்ல வரும்போது ஏதோ கேட்டாங்க. நான் வந்து அம்மாவும் நாற்பது திருடர், அலிபாவும் நாற்பது திருடர்களும் இருந்தது போல அம்மாவும் நாற்பது திருடர்களும் இப்ப இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கு ஒரு வழக்கை போட்டு அதுக்கு ஒரு அழைப்பானை. இந்த மூணு மணி நேரம் நேர் நின்று விளக்கம் சொன்னவங்கிற முறையில சொல்றேன். அந்த அருணா ஜெகதீசன்கிற அம்மா நீங்க கொண்டு போய் அறிக்கை தாக்கல் செஞ்சுட்டாங்க. இதுல இந்தந்த அதிகாரிகள் குற்ற இது தவற இழைச்சிருக்காங்க. எந்த அதிகாரி மேலையாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? அப்படி ஆமா, அப்படியே வாங்கி தூக்கி வச்சுட்டு பேசாம இருந்துட்டார் ஐயா ஸ்டாலின். கடைசியா என்ன நடந்தது தெரியுமா? இது ஒரு கண் துடைப்பு. அங்கே வேலை செய்த என்னை போல உணர்வுள்ள ஒரு தமிழ் மகன் அதை எடுத்து வெளியிட்டுட்டான். அப்பதான் தெரியும் அருணா ஜெகதீசன் இந்த அறிக்கை தாக்கல் பண்ணி ஆறு மாசம் ஆச்சு. எப்படி வேலை நடக்குது பாருங்க என் உடன் பிறந்தவர்களே, அறிவா அந்த தமிழ் சமூக மக்களே பாருங்க. அப்ப எடுத்து பார்த்தா அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கையும் இல்லை. நீதிமன்றத்துல வரும்போது தமிழ்நாடு அரசு, இப்ப இருக்க தமிழ்நாடு அரசு பதில் சொல்லுது, தனி நபர் விசாரணை, தனி நபர் நீதிபதி விசாரணை, அருணா ஜெகதீசன் அறிக்கைக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அரசு பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்கு. வேணா நீ தட்டி பார்த்துக்க, எல்லாத்தையும் தேட முடியும்ல, வலைவெளியில பாரு, ஆட்சியில போட்டு கேளு, சொல்லியிருக்கா இல்லையா பாரு ஸ்டாலின் அரசு. நீ மறந்துரு, மறுபடியும் போடு, ஓட்டு போட்டு போடு போடு.